ப்ரோ வணக்கம். அதே பிளேஸ் தான் வந்துக்கிறேன். மொத மொத வாங்கின ஜம்ப் ஃப்ராகு தான். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கின ஜம்ப் ஃப்ராகு இதை தான் இன்றைக்கி பிடிக்க போகிறேன். அம்பத்தூர் ஜானியில் வாங்கினேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கினேன் இது. நான் வாங்கின மொத மொத ஜம்ப் ஃப்ராக் இது தான். இதில் தான் இன்றைக்கி பிடிக்க போகிறேன். ஓகே ப்ரோ, ட்ரை பண்ணலாம். ஃபஸ்ட் கேஸ்டிங் பண்ணுறேன், மாட்டுதான்னு பார்க்கலாம். ஸ்ட்ரைக் ப்ரோ, ஓடிச்சு ப்ரோ. பெரிய சைஸ் ப்ரோ. ரெண்டு ஊக்குமே ஏறிச்சு ப்ரோ. வாட்டமாக மேலேயே ஏறிட்டு இருக்குது. பார்த்தா தெரியும், ரெண்டு ஊக்குமே மேலே ஏறிடுச்சு. மூக்கில் ஏறிட்டு வந்துருக்குது ப்ரோ. பெரிய சைஸு, 6 கிலோ மேலே வரும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ரோ. நான் முத முத வாங்கின ஜம்ப் ஃப்ராக் ப்ரோ, அதில் தான் இன்றைக்கி பிடிச்சேன். இந்த 2 வருஷமாக என்கிட்ட இருக்குது இந்த ஜம்ப் ஃப்ராகு. அப்படியே எடுத்து வச்சுருந்தேன். இன்றைக்கி ட்ரை பண்ணலான்னு எடுத்து வந்தேன். கலர் கைடு ஊக்கெல்லாம் மாற்றிட்டு இன்றைக்கி தான் எடுத்து வந்தேன். செம்ம ரிசல்ட்டு. இவ்வளோ தான் இன்றைக்கி பிடிச்சேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ. Thank you bro. இன்றைக்கி பிடிச்ச மீன் ஃபஸ்ட்டு மீன் ப்ரோ. லைக் பண்ணுங்கள் ப்ரோ, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ. அவாஜ் ஜம்ப் ஃப்ராகு ரெண்டு பக்கமே ஏறிடுச்சு. லைக் பண்ணுங்கள் ப்ரோ. ஓகே ப்ரோ, இந்த மறுபடியும் அந்த ஃப்ராகை ட்ரை பண்ணலாம். ரெண்டாவது மீன் மாதிரி தான் பார்க்கலாம்.
ஸ்ட்ரைக் குத்துது, மாட்டில் கட்டையை பிடிச்சிங்க. கட்டை தான் ப்ரோ பிடிக்குது. ப்ரோ ரெண்டாவது மீன் ப்ரோ. ரெண்டு வாட்டி கட்டியாச்சு, இது மூணாவது வாட்டி மாட்டிக்கினாரு. ரெண்டு பக்கமே ஏறிச்சு, நல்லா அருமையாக ஏறிச்சு ரெண்டு பக்கம். ரெண்டாவது மீன் ப்ரோ, ரெண்டு பக்கமே ஏறிச்சு ப்ரோ. அது ரெண்டு வாட்டி ஸ்ட்ரைக் குத்துது, மூணாவது ஸ்ட்ரைக்கில் மாட்டிச்சு. இதில் ஆக்ஷன் சூப்பராக வரும். இந்த ஃப்ராகில் வந்து தண்ணி மேலே ஓடுற மாதிரியே வரும். ஓடி வர மாதிரி என்ன ஆகும்னா கபால் வந்து அடிக்க தான் பார்க்கும். ஃபஸ்ட்டு வாய் அகலமாக வந்து தண்ணி மேலே அடி தெரிச்சு தெரிச்சின்னு வரும், தண்ணி சவுண்டு குத்துனே வரும். இது தண்ணி மேலே வர்ற மாதிரி இருக்கும். லைக் பண்ணிக்க, கமெண்ட் பண்ணிக்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ரோ. Thank you bro. மூணாவது மீன் ட்ரை பண்ணலாம், மாட்டான்னு பார்க்கலாம். ஓகே ப்ரோ, மூணாவது மீன் ட்ரை பண்ணுறேன், மாட்டுதான்னு பார்க்கலாம். அதே பிளேஸ் தான்.